அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஒரு அழகிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், தினமும் யார் 7 அஜ்வா பேரித்தம்பழங்களை தொடர்ந்து உண்டு வருவார்களோ அவர்களுக்கு அன்றைய மாலை வரை, அன்றைய தினம் அன்றைய மாலை வரை எந்த சூனியத்தாலோ அல்லது விஷ ஜந்துக்களாலோ பாதிப்பு ஏற்படாது. அவர்கள் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்கள். சூனியத்தாலும் சரி அல்லது விஷ ஜந்துக்களாலும் சரி இதர பூச்சி இனங்களாலும் சரி பாதிப்பு ஏற்படாது என்று கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது தேனை பற்றி குறிப்பிடுகிறான். இந்த தேனில் நான் மருத்துவ குணம் வைத்திருக்கிறோம், ஷிஃபா வைத்திருக்கிறோம், மனிதர்களுக்கு நோய் நிவாரணியை வைத்திருக்கிறோம்னு சொல்கிறான். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இன்னொரு சஹாபிக்கு வந்து கேட்குறாங்க, இது மாதிரி அல்லாஹ்வின் தூதரை எனக்கு வந்து ரொம்ப வயிறு வலியாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தேன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. போய் சாப்பிட்றாங்க, திருப்பி வர்றாங்க, திருப்பி அந்த மாதிரி மறுநாளும் வயிறு வலிக்குதுங்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து 3 முறை வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் 3 முறையும் சொல்கிறாங்க, நீங்கள் தேன் சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்கன்னு. மூணாவது முறை வரும்போது இல்லை, உங்கள் வயிறு தான் பொய் சொல்லுது, தேனில் மருத்துவம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து முடிச்சுக்கிறாங்க. ஆகவே முதலில் நாம் வந்து நம்பிக்கை கொள்ளணும், அதற்கப்புறம் பிரார்த்தனை செய்யணும். அதில் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய நிவாரணம், ஷிஃபா அனைத்தும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.